அடிக்கடி ஆச்சமணியம் ஒவ்வொன்றுக்கும் ஆச்சமணியம் தனித்தனியா பண்றதுனால அடிக்கடி அச்சுதாயனமா அனந்தாயனமா பெரிய பஜன பதிலாக இருக்குமே பண்றதுக்கு இப்படி அனுஷ்டான ரூபமா பூஜை அப்படின்னு எடுத்தோமானா பத்திரத்தை அர்ப்பணம் பண்ணு புஷ்பத்தை அர்ப்பணம் பண்ணு ஒரு பழத்தை அர்ப்பணம் பண்ணுனா இது முடியாதவன் ஜலத்தையாவது எனக்கு அர்ப்பணம் பண்ணு அப்படின்னு சொல்றதுனால காயத்ரிய சொல்லி பகவானுக்கு ஜலத்தை அர்ப்பணம் பண்றோம்

കർമ്മവും പൂജയും എന്നെ അടുത്തപടിയാ എന്നാൽ ജ്ഞാനമും അജം കൊടുക്കുമ്പോഴേ അസാവിത്യോ ബ്രഹ്മി അപ്പം ഞാനോപദേശം തനിയാ എന്നും ഇതിലേക്ക് ഞാനമും ഇതിലേക്ക് അപ്പുറം എന്നാൽ ഭഗവത് ശരണാഗതി അപേ ശരണാഗതിയിലും മുടിയത് ദ്വാരകാണിയാച്ചിതാ ഗോവിന്ദ രക്ഷമാം ശരണാഗതം கர்மயோகம் எதுதான் எதனாலே நய வானசேந்திரியா ஒரு தீர்த்து விட்டு நான் இதெல்லாம் மனோ வாக்கியங்களால பண்ணினேனோ எல்லாம் நாராயணாயே சமர்ப்பி ஒரே ஸ்லோகத்துல கர்மயம் இது அப்புறம் என்ன பகவன்நாப சங்கீத்தம் மந்திரேணும் கிரியகீழும் வாயச்சித்தன் அசேஷா தவக்கர்மா காணிவிசேஷா ஸ்ரீ கிருஷ்ணாஸ்மரணம் கிருஷ்ணா கன்யாதனம் முடிஞ்சு சஞ்யாவனத்தினுடைய அழக பார்த்தா இதுதான் கர்மயோகம் யோகம் இதுதான் ஞான யோகம் இதுதான் தியான யோகம் இதுதான் பூஜா பத்ததி இதுதான் பகவத் சரணாதி இதுதான் நாம சங்கீர்த்தனம் அப்படின்னு இந்த பத்ததியை தெரிஞ்சு விட்டாங்கனா யார் தான் இதை விடுவான் தெய்வம் ஒண்ணு உண்டு அம்ம தெய்வத்தினுடைய அனுகிரகம் தனக்கு வேணும்னு ஆசைப்பட்டவன் ஒரு சிம்பிளான பூஜை நிச்சயப்படி நாம் பண்ணணும்னு அவன் எவன் தான் இதை விடுவான் அதனால நித்திய கருமாவில பிரதானமான சந்தியாவந்தனத்தை எந்த காரணத்தாலும் விட்டுடவே கூட இதுவே சுருக்கமா தான் இருக்கு இதை விட சுருக்கணுங்கிற அவசியம் இல்லை யதாசக்தி சந்தியாவந்தனத்தை பண்ணிட்டு இருந்தா தான் நம்முடைய நாமும் க்ஷமார்க்க முடியும் நம்முடைய குடும்பமும் க்ஷேமார்க்க முடியும் நம்ம சமூகமும் க்ஷேமார்க்க முடியும் நாம் இருக்கிற ஊரே க்ஷேமார்க்கும் உலகமே க்ஷேமார்க்கும் தன்னுடைய சுகத்துக்காக இந்த சந்தியாவந்தன மந்திரங்களே இல்லை மந்திரங்களுடைய அர்த்தத்தை பார்த்தா தொட்ட இடங்கள்லாம் லோகம் கஷேமமா இருக்கணும் லோகம் பிரார்த்தனை விட்டா ஒண்ணும் படிச்சு விடாது தெய்வத்தோட பேசுறதுக்கு ரைட் தான் இருக்கு அப்ப எப்ப நமக்கு ரைட் இருக்கோ நாம் பண்ற பிரார்த்தனை லோகக்ஷேமா இருக்கு அப்படியே மந்திரங்கள் அமைஞ்சிருக்கிறதுனாலும் பிறந்துட்டு நம்மளை நாம் வீணாக்கிக்கலாம் நம்முடைய தேஜஸ்தன் நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்போ இருக்கட்ட உத்தம ஜென்மா பிராமணோ சே முகமா சீர் என்று புரட்சூப்தமே சொல்றது அதனால அனுஷ்டானத்தை தவறவே கூடாது